Hi friends, வணக்கம். Welcome to Lakshmi Ruchi Nalabagam. எல்லோரும் எப்படி இருக்கீர்கள்? இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது தீர்க்க சுமங்கலி வரம் தரும் காரடையான் நோன்பு கதை 2024, தேதி, நேரம், சொல்ல வேண்டிய மந்திரம், இதெல்லாம் தான் இந்த வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கேன். இப்போ தான் நம்ம சேனலில் புதுசாக பார்க்குறவாளாக இருந்தால் லக்ஷ்மி ருச்சி நல்லபாகம் சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற ஆல் பெல் சிம்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் நோட்டிஃபிகேஷனில் வரும். வாங்கோ வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம சேனலில் karadiyannombu pooja procedure, karadiyannombu வெள்ளடை உப்படை ரெசிபி ஆல்ரெடி அப்லோட் பண்ணியிருக்கேன். அதோட லிங்க்கு கூட டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். அது வேணுங்கிறவா செக் பண்ணி பாருங்கோ. karadiyannombu கார்காலத்தில் விளைந்த நெல்லை கொண்டு அடை செய்து கௌரி ஆகிய காமாட்சி அம்மனை சாவித்ரி வழிபட்டதால் இது காரடையான் நோன்பு என்று அழைக்கப்படுகிறது. சாவித்ரி என்ற பெண் இவ்வழிபாட்டினை மேற்கொண்டு யமனிடமிருந்து தன்னுடைய கணவனின் உயிரினை மீட்டதால் இவ்விரதம் சாவித்ரி விரதம் என்றும் அழைக்கப்படுகிறது. இவ்விரத முறையானது மாசி மாத கடைசி நாள் தொடங்கப்பட்டு பங்குனி முதல் நாள் நிறைவு பெறுகிறது. இவ்வழிபாட்டில் இடம்பெறும் நோன்பு கயிறானது வழிபாடு முடிந்ததும் பெண்களால் அணியப்படுவது குறிப்பிடத்தக்கது. இவ்விரத முறையினை திருமணமான பெண்கள் மேற்கொள்வதால் தங்கள் கணவனின் ஆயுள் நீடிப்பதோடு அவர்களுக்கு ஆரோக்கியமான வாழ்வினை அம்மன் வழங்குவதாகவும் கருதுகின்றனர். மேலும் இவ்விரதத்தை கல்யாணமாக வேண்டிய கன்னி பெண்கள் கடைபிடிப்பதால் அன்னை ஸ்ரீ காமாட்சி கடாட்சத்தால், ஸ்ரீ மகாலட்சுமி கடாட்சத்தால் மனம் போல் மாங்கல்யம் தேடி வரும். பங்குனி மாத தொடக்கத்திலேயே வரும் முதல் வழிபாடு, முதல் பண்டிகை காரடையான் நோன்பு ஆகும். பங்குனி மாத முதல் நாளில் மாசி மாதம் கடைசியில் காரடையான் நோன்பு கொண்டாடப்படுகிறது. இந்த வருடம் 14/3/2024 வியாழக்கிழமை நண்பகல் 12:36 மணிக்கு பங்குனி மாதம் பிறக்கிறது. அன்று காலை 11:30 மணி முதல் 12:30 மணிக்குள் சுமங்கலிகள் மற்றும் கன்னி பெண்கள், பெண் குழந்தைகள் நோன்பு சரடு கட்டிக்கொள்ள நல்ல நேரம். இந்த வருடம் karadiyannombu வியாழக்கிழமை குருவாரம் வருவதால் நண்பகல் 12:36 மணி அளவில் பங்குனி மாதம் பிறக்கிறது. மீனராசியில் சூரிய பகவான் பிரவேசம் செய்கிறார். 14/3/2024 அன்று காலை 11:30 மணி முதல் 12:30 மணிக்குள் பூஜை செய்து நோன்பு சரடு கட்டிக்கொள்ள உத்தமமான நேரம். இப்பொழுது அடுத்ததாக சத்தியவான் சாவித்ரி கதையை பற்றி பார்ப்போம். பெண்கள் தங்களுடைய மாங்கல்ய பலம் நிலைக்க செய்ய இந்த விரதத்தை பதிபக்தியுடன் மேற்கொள்வார்கள். பதிவிரதையான சாவித்ரி தன் கணவன் சத்யவான் அல்ப ஆயுளில் உயிர் பிரிந்த பொழுது யமனிடம் இருந்து மீட்டு கொண்டு வந்து இந்த நோன்பை கடைபிடித்தார். இவ்விரதத்தை மேற்கொள்பவர்களுக்கு கணவனுடைய ஆயுளும் ஆரோக்கியமும் நீடிக்கும் என்பது நம்பிக்கை. பத்ர தேசத்தை ஆண்டு வந்த அஸ்வபதி என்கிற மன்னனுக்கு மகளாக பிறந்தவள் சாவித்ரி.
Ashwapati மன்னன் மிகுந்த தயால குணம் உள்ளவன். அஸ்வபதி மன்னனுக்கும் மகாராணி மாலதி தேவிக்கும் வெகு நாட்களாக குழந்தை பாக்கியம் கிடைக்கவில்லை. இதனால் மகாராணி விரதமிருந்து வசிஷ்ட மகரிஷியிடம் வேண்டி வணங்கிய பொழுது அவர் வேத மாதாவாக விளங்கும் சாவித்ரி தேவியின் ஆராதனா மந்திரத்தை உபதேசித்தார். அந்த மந்திரத்தின் வலிமையால் அவர்களுக்கு பெண் குழந்தை ஒன்று பிறந்தது. அதனால் அவளுக்கு சாவித்ரி என்ற பெயர் வைத்தனர். திருமண வயதை அடைந்த சாவித்ரி ஒரு முறை விதிவசத்தால் கண் பார்வை இல்லாத பெற்றோர்களை அன்போடு பராமரித்து வந்த சத்தியவானை சந்திக்க நேர்ந்தது. பெற்றோர்களை இவ்வளவு அன்பாக பார்த்து கொள்ளும் நல்ல குணத்தை கண்டு அவனையே தன் கணவனாகவும் மனதில் நினைத்து கொண்டாள். சாவித்ரியின் ஆசைப்படி அவளது தந்தையும் இதற்கு சம்மதம் தெரிவிக்கிறார். அந்த நேரத்தில் நாரதர் அங்கு வந்து சத்தியவான் அற்ப ஆயுள் உடையவன் என்கிற உண்மையை கூறுகிறார். நீ வேறு ஒருவரை தேர்ந்தெடுப்பதுதான் உனக்கு நல்லது என்று அறிவுறுத்துகிறார். ஆனால் அதை பெரிதும் பொருட்படுத்தாத சாவித்ரி தன் தந்தையிடம் மன்றாடி சம்மதத்தை பெற்றுக்கொண்டு திருமணமும் முடிகிறது. மாசி மாதத்தின் கடைசி கடைசி நாளான அன்று விறகு வெட்ட சென்ற சத்தியவானின் உயிரை பறித்தார் யமதர்மராஜன். பங்குனி மாதம் துவங்கிய நேரத்தில் பாசக்கயிற்றை வீசி யமன் சத்தியவான் உயிரை எடுக்கிறார். பத்தினியான சாவித்ரிக்கு யமதர்மன் கண்களுக்கு தெரிந்ததால் யமதர்மராஜனை பின்தொடர்ந்து சென்ற தன் கணவரின் உயிரை மீட்க போராடுகிறாள். அவளுடைய நீண்ட நெடிய இந்த போராட்டத்தை கண்ட யமராஜன் என்ன வரம் வேண்டும் கேள் என்று கேட்கிறார். சாவித்ரி சாதுரியமாக என் கற்பிற்கு பங்கம் வராமல் 100 குழந்தை வேண்டும் என்று கேட்கிறார். அந்த 100 குழந்தையையும் தன் மாமனார் மாமியார் கண்குளிர பார்த்து ரசிக்க வேண்டும் என்றும் கேட்கிறாள். அப்படியே ஆகட்டும் என்று சற்றும் யோசிக்காமல் யமதர்மராஜனும் வரம் அளித்து விடுகிறார். ஆனால் இந்த ஒரே வரத்தில் சத்தியவான் உடைய உயிரும் அவனின் பெற்றோர்களுடைய பார்வையும் கிடைத்துவிடுகிறது. கற்பிற்கு பங்கம் வராமல் 100 குழந்தை சத்தியவான் இல்லாமல் எப்படி பிறக்கும்? எதற்கும் அஞ்சாத யமனையே கலங்க வைத்த சாவித்திரியின் புகழ் உலகமெங்கும் பரவியது. இத்தனை போராட்டத்தையும் எதிர்கொள்ள சாவித்திரிக்கு 3.75 நாழிகை ஆனது. அதாவது 1.5 மணி நேரம் ஆகும். இதனால்தான் ஒரு மனிதன் இறந்த பிறகு 1.5 மணி நேரம் கழித்து காரியங்களை துவங்குகிறார்கள். 1.5 மணி நேரம் இறந்த மனித உடலில் சூடு அப்படியே இருக்கும் என்கிறது அறிவியல். காரடையான் நோன்பு அன்று சொல்ல வேண்டிய மந்திரங்கள் ஸ்லோகங்களை பற்றி இப்பொழுது பார்ப்போம். காரடையான் நோன்பு சங்கல்பம். மம தீர்க்க சௌமாங்கல்ய அவாப்த்யர்த்தம் மம பர்துஷ அந்யோன்ய பிரீத்தி அபிவிருத்தியர்த்தம் அவியோகார்த்தம் ஸ்ரீ காமாட்சி பூஜாம் கரிஷ்யே. தியான ஸ்லோகம். சந்திராபீடாம் சதுரவதனாம் சங்கியலாபாங்க லீலாம் குந்தஸ்மேராம் குசபரணதாம் குந்தலோத்துத பிருங்காம் மாராராதேக மதன சிகினம் மாம்சலம் தீபயந்தீம் காமாட்சீம் தாம் கவிகுலகிராம் கல்பவல்லி முபாசே. சந்திரனை சிரசில் ஆபரணமாக தரித்தவளும் அழகிய திருமுகத்தை உடையவளும் சஞ்சலமான கடாட்ச லீலையை உடையவளும் குந்த புஷ்பம் போல் அழகை உடையவளும் ஸ்தனபாரத்தினால் வணங்கிய சரீரத்தை உடையவளும் முன் நெற்றி முடியினால் விரட்டப்பட்ட கரு வண்டுகளை உடையவளும் மன்மதனை சாம்பலாக்கிய ஈசனுக்கு காமாக்னியை விருத்தி செய்கிறவளும் கவிகளின் வாக்கிற்கு கல்பவல்லியாக இருப்பவளுமான காமாட்சி தேவியை உபாசிக்கிறேன். காரடையான் நோன்பு தியான ஸ்லோகம். ஏகாம்பரநாத தாயிதாம் காமாட்சிம் புவனேஸ்வரீம் தியாயாமி ஹிருதயே தேவீம் வாஞ்சிதார்த்த பிரதாயினீம் காமாட்சிம் ஆவாகயாமி. சரடு கட்டும்போது சொல்ல வேண்டிய ஸ்லோகம். தோரம் கிருஷ்ணாமி சுபகே சஹாரித்ரம் தராம்யகம் வர்த்துராயுஷ்ய சித்தியர்த்தம் சுப்ரிதா பவசர்வதா. நைவேத்தியம் செய்யும் போது சொல்ல வேண்டிய ஸ்லோகம். உருகாத வெண்ணையும் ஓரடையும் நான் நூற்றேன் ஒரு காலும் என் கணவர் என்னை விட்டு பிரியாதிருக்க வேண்டும். திருமணமான பெண்கள் அனைவரும் தங்கள் கணவரின் நலனுக்காகவும் தம்பதிகள் எப்போதும் ஒன்றாக இருக்க வேண்டும் என்பதற்காகவும் காரடையான் நோன்பு சடங்கு கடைபிடிக்கப்படுகிறது. திருமணமாகாத பெண்களும் காரடையான் நோன்பு கடைபிடித்து நல்ல ஆண்களை கணவனாக பெற சக்தி தேவியிடம் பிரார்த்தனை செய்கிறார்கள். காரடையான் நோன்பு பூஜை செய்வது எப்படி என்பதை பற்றி இப்போது பார்க்கலாம். காரடையான் நோன்பு அன்று பெண்கள் காரடையான் அடை எனப்படும் இனிப்பு பிரசாதம் தயார் செய்ய வேண்டும். காரடையான் நோன்பு அடை அரிசி மாவு, வெல்லம் மற்றும் காராமணி எனப்படும் சிவப்பு நிற உலர் பீன்ஸ் ஆகியவற்றை கொண்டு காரடையான் அடை சிறப்பாக தயாரிக்கப்படுகிறது. காரடையான் அடை தயாரிப்பு முடிந்ததும் காரடையான் பூஜை தொடங்கும் நேரம் குடும்பத்தில் உள்ள அனைத்து பெண் உறுப்பினர்களும்
பூஜையை தொடங்க தயாராகலாம். நம்ம எந்த இடத்துல பூஜையை பண்ண போகிறோமோ அந்த இடத்துல நமக்கு தெரிஞ்ச ரங்கோலியோ இல்லைன்னா எழகோலமோ போட்டுட்டோம் நுனி வாழை இலையில காரடையான் அடைய நம்ம பரிமாற வேண்டும். வெள்ளடை, உப்படை, வெண்ணெய் இதெல்லாத்தையும் சேர்த்தே நம்ம பரிமாறிடலாம். பூஜை பண்ணுறதுக்கு நம்ம எப்போதும் போல் வெத்தலை, பாக்கு, பழம், நோன்பு சரடு. இந்த நோன்பு சரடு தயாரிக்கிறது மஞ்சள் கயர்லேயோ இல்லை நம்ம வெள்ளை நூல்லையோ மஞ்சள் தடவிட்டோ நடுவில் பூ வச்சுட்டோ இந்த நோன்பு சரடை நம்ம தயாரிக்கலாம். நம்ம ஆற்றுல எத்தனை பேர் இருக்காலோ அத்தனை பேருக்கு தகுந்த மாதிரி நம்ம இந்த நோன்பு சரடை தயாரிக்கலாம். நம்ம பூஜை பண்ணிவிட்டு சொல்ல வேண்டிய மந்திரம் ஸ்லோகம்லாம் சொல்லிவிட்டு நம்ம இந்த நோன்பு சரடை கட்டிக்கலாம்.
இந்த karadiyannombu சிறப்பு வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸோட ஷேர் பண்ணிக்கோங்க. என்னுடைய lakshmiruchinalabagam சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் வேறு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Thank you, bye.